இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கர்நாடக மாநிலம் பெல்காம் மாவட்டம் கொக்கடனூர் கிராமத்தை சேர்ந்தவர் 19 வயதான ஹீனா கௌசர். 24 வயதான தௌபிக் காடி கடந்த 1.5 ஆண்டுகளாக காதலித்து வந்த நிலைமையில் 4 மாதங்களுக்கு முன்பு அவரை திருமணம் செய்து கொண்டார். அதன் பிறகு நர்சிங் கல்லூரியில் சேர்ந்து படித்த ஹீனாவிற்கு அவருடைய கணவருடைய நண்பரான யாசின் பகோட்டின் என்பவருடன் நட்பு கிடைத்துள்ளது. யாசினின் கலர்ஃபுல் இன்ஸ்டா ரீல்களால் ஈர்க்கப்பட்ட ஹீனா அவருடன் அதிகமான நேரத்தை செல்போனில் கழித்துள்ளார். நாளடைவில் தனிமையில் சந்திப்பது, பல்வேறு இடங்களுக்கு சுற்றுவது என சென்று கடைசியில் அது தகாத உறவில் போய் முடிந்தது. இந்த விவகாரம் தௌபிக்கிற்கு தெரியவர மனைவியையும் நண்பனையும் அழைத்து அவர் கண்டித்திருக்கிறார். இரண்டு பேரும் ஒரே ஊரை சேர்ந்தவர்கள் என்பதாலும் அவர்களுடைய வீடும் 500 மீட்டர் தூரத்தில் தான் இருப்பதாலும் இந்த ரகசிய ஜோடியின் சீக்கிரட் காதலுக்கு அவரால் தடை போட முடியவில்லை. கணவனுடைய கண்டிப்பு ஒரு கட்டத்தில் அதிகரித்ததால் யாசினியின் நம்பிக்கையின் பேரில் ஹீனா வீட்டை விட்டு வெளியேறி அவருடன் சென்று விட்டார். 20 நாட்கள் தலைமறைவாக குடும்பம் நடத்திய இவர்கள் ஊர் பெரியவர்களிடம் பேசி மீண்டும் திரும்பினர். ஜமாத்தில் 3 பேரை அழைத்து சமரசம் செய்தபோது ஹீனா யாசினுடன் செல்வதாக திட்டவட்டமாக கூறினார். இதனால் மனம் உடைந்து போன தௌபிக் இருவரின் காதலுக்கும் தடையாக இருக்க மாட்டேன் என்று கூறி தலாக் கொடுத்து விடுகிறேன் என்று கூறியுள்ளார். பின்னர் யாசின் மற்றும் ஹீனா 2 பேரும் பெரியவர்கள் முன்னிலையில் திருமணமும் செய்து கொண்டனர். புதுஜோடி இருவரும் ஒரு மாதமாக கொக்கடனூர் கிராமத்தின் புறநகரில் இருக்கக்கூடிய ஜாதவ் பண்ணையில் வசித்து வந்தனர். அங்கு எல்லம்மா தேவியின் திருவிழா நடைபெற்றது. அதில் முன்னாள் கணவர் தௌபிக்கும் ஹீனாவும் நேருக்கு நேர் சந்தித்து கொண்டனர். உன்னை விட யாசின் என்னை நன்றாக பார்த்து கொள்கிறான், நான் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறேன் தெரியுமா என்று கூறி தௌபிக்கை சூடேற்றியிருக்கிறார். இந்த ஹீனாவின் வார்த்தைகள் தௌபிக்கை ஆத்திரக்காரனாக மாற்றியது. அதன் பிறகு வீட்டுக்கு சென்ற தௌபிக் கையில் அருவாளை எடுத்துக்கொண்டு ஹீனாவின் வீட்டுக்குள் ஆக்ரோஷமாக புகுந்தார். அப்போது ஹீனா மற்றும் அவருடைய புது கணவன் யாசின் ஆகிய 2 பேரையும் ஓட ஓட விரட்டி சரமாரியாக வெட்டி கொலை செய்துள்ளார். சம்பவத்தை தடுக்க முயன்ற யாசினின் தாய் அமீனாபாய் மற்றும் உறவினர் முஸ்தபா ஆகிய 2 பேருக்கும் அருவாள் வெட்டு விழுந்தது. கொலை நடுங்க வைக்கும் இந்த சம்பவம் தொடர்பாக தகவலறிந்து வந்த போலீசார் கொலை செய்யப்பட்ட 2 பேரின் உடல்களையும் உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் உயிருக்கு போராடி கொண்டிருந்த யாசினின் தாய் மற்றும் உறவினரை மீட்டு மருத்துவமனையிலும் சேர்த்தனர். இதனை அடுத்து இந்த இரட்டை கொலை தொடர்பாக வழக்கு பதிந்த போலீசார் தலைமறைவாக இருந்த தௌபிக்கை கைது செய்து தற்போது சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். அந்த கணவர் ஏற்கனவே எவ்வளோ கடுப்புலையும் வேதனையிலையும் இருந்திருப்பார். இவ போய் இந்த மாதிரி பேசலாமா? என்னத்தை சொல்ல. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.